சாய்பாபா திருக்கோவிலோட நேரம் ஸ்ரீ நம. ரொம்ப கோலாகலமான சத்குரு ஷீரடி ஆனந்த சாய்பாபா திருக்கோவிலோட இரவு ஆரத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சேத ஆரத்தியை நம்ம எல்லாரும் தரிசனம் பண்ணோம். நமக்கெல்லாம் கிடைச்ச ஒரு பெரும் பாக்கியம் பாபாவோட ஆரத்தி தரிசனம் தான்மா. இந்த கோவிலோட முதல் சிறப்பு கூட்டு பிரார்த்தனையும் ஆரத்தியும் தான். அது இல்லாம கடந்த இரண்டு வாரங்களாக நம்மளுடைய பிரார்த்தனைகள்லாம் ரொம்ப தீவிரமா இருந்தது. என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைங்களுடைய ரிசல்ட், அதாவது tenth, eleventh, twelfth public exam எழுதக்கூடிய அத்தனை குழந்தைங்களுக்கும் நம்ம ரிசல்ட் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப சீரும் சிறப்புமான இந்த குழந்தைங்களோட ரிசல்ட்ல நல்ல மார்க் எடுத்து நல்ல ஸ்கோர்லாம் பண்ணி வாழ்க்கையில அந்த குழந்தைங்க எல்லாமே ரொம்ப சீரும் சிறப்புமா இருந்தாங்கம்மா. அந்த குழந்தைங்க எல்லாரோட வாழ்க்கை வளங்களும் நலங்களும் பெற வேண்டி நம்ம எல்லாரும் கொஞ்சம் கைத்தட்டி மனசார வாழ்த்துங்க சாய்ராம். சீரடி ஆனந்த சாய்பாபா திருக்கோவில் நிறுவன தலைவர் டாக்டர் ரமேஷ் அண்ணா மைனாவதி அம்மா குடும்பத்தின் சார்பாக அந்த குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம் சாய்ராம். அதே மாதிரி அடுத்த வாரம் மறக்காம நம்ம கோவிலுக்கு வந்துருங்க. என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சீர வாய்ந்த வைகாசி மாத சிறப்பு பௌர்ணமி, வைகாசி விசாகம் இது எல்லாம் ஒன்று கூடி வந்திருக்கு. அதுலயும் குருவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு அடுத்த வாரம் ஃபுல் மூன் டே பௌர்ணமி உத்தேசமான சிறப்பு பாலபிஷேகம் நடைபெற உள்ளதுமா. அதே மாதிரி இரவு ஆரத்திக்கு வரக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் பிஃபோரா வந்துருங்க.
உங்க கையால மேலே ஏறி பாபாவுக்கு ஒரு சொம்பு பால் எடுத்து அபிஷேகம் பண்ணலாம். அப்படி வரும்பொழுது உங்க குழந்தைங்களோட குடும்பத்தோட வந்திருந்து பண்ணுங்கம்மா. ஏன்னா வியாழக்கிழமையில பௌர்ணமி வந்தாலுமே காலையிலேருந்தே பூஜை ஆரம்பிச்சிருவோம், காலையிலேருந்தே பால் அபிஷேகம் ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி அனைவருமே குடும்பத்தோட வந்திருந்து பாபாவோட அனுகிரகம் அருளாசி வளங்களும் நலங்களும் பெற வேண்டி நாம் பிரார்த்தனை செய்வோமாக. இந்த நேரத்துல நம்ம ஒரே ஒரு கூட்டு பிரார்த்தனை மட்டும் நம்ம பண்ணிடலாமா? எல்லாரும் கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்க. சார், சிட் ப்ராப்பர்லி. நிமிர்ந்து உட்கார்ந்தபடி இரு கைகளை முதல்ல கூப்பிக்கங்க. இரு கைகளை கூப்பியபடி பாபாவுக்கு தலை வணங்கி ஒரு நன்றி சொல்லுங்க. பாபா, உன்னுடைய ஆரத்தியை தரிசனம் பண்ற பாக்கியம் நீ எனக்கு கொடுத்த, உனக்கு நான் மனசார நன்றி சொல்றேன் பாபா அப்படின்னு மனமுருகி வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. முதல் பிரார்த்தனை ஆலய நிர்வாக தலைவர் டாக்டர் ரமேஷ் அண்ணா மைனாவதி அம்மா நோய் நொடி இல்லாம சரீர திடகாத்திரத்தோட உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும் பாபா. அதே மாதிரி யோகேஸ்வரி வயது முப்பத்தொன்னுமா, அவங்களுக்கு டாக்டர் பிளட் கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஆனா பாபா மேல ஒரு நம்பிக்கை வச்சு பாபா எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாரு, ஒரு மிராக்கல் பண்ணுவார்ன்ற ஒரு நம்பிக்கையோட அவங்க கூட்டு பிரார்த்தனை பண்ணியிருக்காங்கம்மா. பிரார்த்தனை பண்ண சொல்லியிருக்காங்க. இரு கண்களை மூடியபடி பாபா கிட்ட அமைதியா திருமணம் ஆகாதவாருக்கு மனம் போல மங்கல்யம் கிடைக்கணும், திருமணமாகி புத்திரபாகியம் இல்லாத அன்பர்களுக்கு பாபாவே குழந்தையா பிறக்கணும், கடன் தொல்லைகள் எல்லாம் தீரணும், வியாதி வெக்கைகள் எல்லாம் தீர்ந்து சகல சௌபாக்கியத்தோட இருக்கணும் பாபான்னு அமைதியா மனமுருகி வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்கம்மா. அது.